வணக்கம் மக்களே, நான் பாத்திரம் விளக்க போகிறேன். அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுச்சுங்க. என்ன செய்ய சொல்கிறீங்க? நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே, கட்டு கட்டு சபரிமலைக்கு சாமியே ஐயப்போ, சாமி சரணம், ஐயப்ப சரணம். எனக்கு வந்து ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் மக்களே. ஏன்னா நாங்கள் காரைக்குடி செட்டிநாட்டில் பிறந்தவங்க. அப்பா வந்து முஸ்லீம் தான், நானும் முஸ்லீம் பிள்ளை தான். ஆனால் இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டோம், எல்லாம் எம்மதம் சம்மதம், கேப்டன் மாதிரி. அப்பா கல்யாணம் ஆனோன்னா அப்பாவுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாயி வந்து அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பாங்க போல இருக்குது. அப்போ அந்த காரைக்குடினா எல்லாமே செட்டிநாடு தானே. அவங்க வந்து அவ வந்து ஐஸு ஃபேக்ட்ரி வச்சுருந்தாங்க சந்தைப்பேட்டைக்கிட்ட, காரைக்குடியில் சந்தைப்பேட்டை. அந்த இடத்துல வந்து ஐஸ் ஃபேக்ட்ரி வச்சுருந்தாங்க. அப்பா வந்து எல்லா வேலையுமே செய்வாங்க, இந்த வேலை அந்த வேலைலாம் இல்லை, எல்லா வேலையுமே செய்வாங்க. அப்பா வந்து என்ன சொல்லிட்டாங்க, அப்பா பேர் அப்துல்லா. இப்போ தான் கட்சியில் கவுன்சிலராக இருந்தாங்க, இப்போ கவுன்சிலர் இல்லை, அதிமுக கவுன்சிலராக இருந்தாங்க. இப்போ பிள்ளைங்களாம் ஆனோடனே, பெரிய பிள்ளைங்களாம் ஆனோடனே அவர் சுயேட்சா நின்னா கூட ஜெயிப்பார் அப்பா. சுயேட்சா நின்னா கூட அந்த மக்கள் வந்து அப்பாவுக்காண்டி அப்படி ஓட்டு போடுவாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஐஸ்காரர் சொன்னாங்க, ஏ நீ ஐயப்பனுக்கு மாலை போடு, மாலை போட்டுனீன்னா உனக்கு மறு வருஷமே குழந்த பிறந்துருதானு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களாம் சின்ன பிள்ளை தானே, கல்யாணம் ஆன புதுசில் அவங்களுக்கு என்ன தெரிய போகுது. சரி மாலையை போட்டுட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நம் இந்துக்கள் நம்ம போல் இந்துக்கள்னால் தரையில் படுக்கணும், துண்டை விரிச்சு படுக்கணும், தலைக்கு எதுவும் வைக்க மாட்டோம், அப்படிலாம் ஆச்சாரமாக இருப்போம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தலையை தரையில் படுக்காமல் ஒரு அங்கிட்டு இங்கிட்டு படுத்துருப்பாங்க போல இருக்குது. என்ன தன்னா ஐயப்பன் விடுவானா? ஐயப்பன் என்ன பண்ணிட்டான், நாற்பத்தெட்டு நாள் கழித்து போனோம்னா யானை அவங்கள விரட்டிடுச்சு போல இருக்குது. யானை விரட்டினோன்னா அப்போ வந்து இந்த கம்பளி பெச்சிட்டு வச்சுருப்பாங்க, விரட்டிக்கிட்டு ஓடியாரு தான். கம்பளி பெச்சிட்டு எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, தூக்கி பற்ற வச்சு தூக்கி விட்டுட்டு போங்கடா நீங்களாவது நான் நான் ஓடுறேன்னு சொல்லிட்டு வீடு வந்து சேர்ந்துட்டார் போல இருக்குது. அப்புறம் வந்து மறு வருஷம் என்ன பண்ணிட்டார், எப்பா எப்பா இனிமேல் நீ வந்து மாலை போடு போடு, அடுத்த வருஷம்லாம் வீட்டில் படுக்காத, நீ வந்து இங்கே ஐஸ் பேட்டரியிலே என்னோட படுத்துக்கன்னு அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு. அப்புறம் வந்து ரொம்ப ஆச்சாரமாக இப்படித்தான் இருந்துக்கணும்னு சொல்லிட்டு ஆச்சாரமாக இருந்து மாலை போட்டு பிறந்த பிள்ளை தான் நான். ஆமாம் மக்களே, அதனால் அந்த ஐயப்பனுடைய பற்று பாசம் எனக்கு ரொம்ப இருக்கும். என்னை வேண்டி பிறந்ததல்லவா, அவனுடைய இன்றைக்கே வந்து என் மனசு தாங்கலை அப்படின்னு நினச்சா அவனை நினச்சாலுமே எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய குலதெய்வம் வந்து முருகன். ஆனால் போன வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் வந்து பதினெட்டு வருஷம் முருகனுக்கு மாலை போட்டாங்க. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாலையை அவங்க போடலை. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நீங்கள் மாலை போடுங்க மாமான்னு எங்கள் வீட்டுக்காருக்கு அவங்களுக்கு நான். ஆனால் எங்கள் அப்பா என்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சார். என்ன வேண்டுதல் வச்சார்னா, வருஷம் வருஷம் கன்னி சாமிங்களுக்கு வேஷ்டியும் துண்டு எடுத்து கொடுத்துரு, அதாவது நான் என் வீட்டில் இருக்கிற முடிய நான் எடுத்து கொடுத்துக்குவேன், ஆனால் கல்யாணம் ஆனால் நீ வந்து எடுத்து கொடுத்துரு அப்படின்னாங்க. அப்போ வந்து நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், நம்ம முஸ்லீமில் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்கன்னு தானே நினப்போம். நம்மளுடைய தலையெழுத்தை ஆண்டவன் வந்து இங்கே இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கான். அப்படிங்கும்போது சரி ஒப்புக்க, அப்போ ஒன்றும் பிடிப்படாது, அப்போ என்ன நம்மளுக்கு பிடிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோம். அப்புறம் வருஷம் வருஷம் எனக்கு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு கன்னிசாமிக்கு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு எடுத்து துண்டு வேஷ்டி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, மாமா நீங்கள் மாலை போடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரும் போன வருஷம் மாலை, போன வருஷம் இல்லை முந்தின வருஷம், போன வருஷம் போடலை, என் தங்கச்சி பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு போன வருஷம் நாங்கள் போடலை. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போட்டாங்க. பௌர்ணமி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போட்டு நல்லபடியாக தான் இருந்தோம். ஆனால் ரொம்ப நாள் விட்டு போட்டதுனால, ரொம்ப நாள் ஆச்சுல, ரொம்ப நாள் விட்டு போட்டதுனால கரெக்டாக கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கெல்லாம் வீட்டில் போட்டுட்டேன். நைட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நாய் குறுக்க வந்து கையை உடச்சிக்கிட்டு வந்துட்டாங்க.
ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். முருகனை நினச்சி அழுதேன், ஐயப்பனை நினச்சி அழுதேன். ஏன் இப்படி பண்ண, உன் பிள்ளை உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சு உனக்கு நான் தொண்டு செய்யணும்னு சொல்லி மாலை போட வச்சேன், என்னை வந்து ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு நினச்சி அழுதேன். ஆனால் அவனோட கருணை வேறங்க, சொல்ல முடியாது. அப்படி ஒரு கருணை. கழட்ட மாட்டேன்ட்டார். நான் வந்து மாலையை கழட்ட மாட்டேன், மலைக்கு போய் கையை அப்படியே உட இது இது அப்படியே இறங்கிருச்சு. கரெக்டாக சோத்தாங்க இறங்கிருச்சு. கழட்ட மாட்டேன்னு நாற்பத்தெட்டு நாள் அந்த கையோடைய மாலை போட்டு கட்டு மட்டும் போட்டுட்டு வந்தோம். புதுக்கோட்டையில் பட்டருங்கிறவங்க இங்கே போய் கட்டு போட்டுட்டு வந்தோம். அன்றைய முன்னியத்தில் நல்லபடியாக நாளைக்கு அவர்கிட்ட நாங்கள் சொன்னோம், மலை ஏறணும், அதுக்கெல்லாம் உங்கள் கையை கொஞ்சம் சரி பண்ணிடுங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதே போல் ஆனால் கொஞ்சம் அந்த இடம் இன்னும் கொஞ்சம் ஒரு பெண்டாக தான் இருக்கும். ஆனால் கட்டோடையே இருமுடியை தூக்கிக்கிட்டு போனார் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் யாருடைய மகிமை? ஐயப்பனோட மகிமை தாங்க. அவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவர் நிச்சயமாகவே போயிட்டு வந்திருக்க முடியாது. அந்த ஐயப்பனுடைய மகிமையில் அந்த மாதிரி போயிட்டு அந்த இதெல்லாம் குத்துவாங்கள்ல, அந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஆட்டம், எருமேடு என்னமோ சொல்லுவாங்க, அந்த இடத்துலலாம் வந்து ஆட்டம் போட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மலை ஏறும்போதே கட்டெல்லாம் அவுத்துட்டாங்க. கட்டு அவுத்து விட்டு இருமுடியை தூக்கிட்டு போனார். ஆனால் அவருடைய சக்தியை பார்த்தீங்களா? அவருக்கு என்ன இத்தனை இத்தனை வருஷம் கழித்து இவன் நம்மளை வந்து வந்திருக்கான், இவனை சோதித்து பார்ப்போம், சோதித்து பார்த்தா இவன் மாலையை கலட்டுறானா என்னென்னு அவன் சோதித்து பார்த்துருக்கான். ஆனால் அவங்களோட பிள்ளை இல்லையவா, நம்மளை நம்ம அவனுக்கு மேலே இருப்போம்ல, கொஞ்சமாச்சும் அந்த ஒரு பற்று பாசம் இருக்கும்ல, என்ன தான் நடந்தாலும் நடக்கட்டும்னு நினப்போம்ல மக்களே. இதுதான் தெய்வத்துடைய கருணை. அதனால் எல்லாரும் ஐயப்பனை தரிசனம் காண்டு நல்லபடியாக எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டி அனைவரும் மாறுமாறி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு திருச்சியிலிருந்து நிசாந்தினி. எல்லா புகழும் கேப்டன் ஒருவருக்கே.